வணக்கம் நண்பர்களே, செந்தூர் ரியல் எஸ்டேட். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் காளப்பட்டி. காளப்பட்டியிலிருந்து மூலப்பாளையம் போகிற ரோட்டில் தான் நம்ம ஒரு 5.5 ஏக்கர் லேண்டை தான் நம்ம பார்க்க போயிட்டுருக்குறோங்க. இது பார்த்திங்கன்னா காளப்பட்டியிலேருந்து மூலப்பாளையம் பச்சார்பாளையம் போகிற மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு ஃபேஸில் தான் ஒரு 5.5 ஏக்கர் அந்த இடத்த தான் நம்ம பார்க்க போயிட்டுருக்குறோம். அது போகிற வழியில் இருக்கிற லேஅவுட்டை தான் காமிச்சிட்ருக்குறோங்க. இப்போ நம்ம மூலப்பாளையத்திலேருந்து நம்ம மேற்க நோக்கி வந்துட்டுருக்குறோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 5.5 ஏக்கர் லேண்டை தான் நம்ம பார்க்க வந்துட்டுருக்குறோங்க. சுற்றி நம்ம லேண்டுக்கு போகிற வழியில் இருக்கிற இதை தான் நான் காமிக்கிறேன். இந்த லேண்டு தான் இது. பார்த்திங்கன்னா ரோடு ஃபேஸ் ஒரு 550 அடி ரோடு ஃபேஸ் வருங்க. இது ரோடு ஃபேஸு தான். இப்போ உங்களுக்கு அந்த இடத்தோட ரோடு ஃபேஸ் தான் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துலேயே ஊர் எல்லாமே இருக்குங்க. அந்த இடம்தான். இதுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா லேஅவுட்டெல்லாம் இருக்குங்க. ஆப்போசிட்லேயும் லேஅவுட் இருக்குங்க. இதுக்கு அடுத்தது எல்லாமே லேஅவுட் நிறையா ஆகிட்டு இருக்குங்க. இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாவில் தான் இந்த லேண்டு 5.5 ஏக்கர் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இதிலிருந்து கோவை மெடிக்கல் தொட்டிபாளையம் பிரிவிலிருந்தும் இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. 6வது கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு வந்துடலாம். இது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சென்டராக இருக்குங்க. டெவலப் ஆகிற ஏரியாவில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு சுற்றி இருக்கிற வியூவை தான் காமிச்சிட்ருக்குறேங்க. நல்லா ரோடு இதுலேயே ரோடு மட்டத்துக்கே இருக்குங்க. பூமி சுற்றியுமே ரோடு மட்டத்துக்கே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரோடு வியூ சுற்றி இருக்கிற தோட்டம் எல்லாமே பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே தோட்டம் இருக்குங்க. அடுத்து ஒவ்வொரு கிலோமீட்டரில் அடுத்து லேஅவுட் நிறையா இருக்குங்க. டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாவில் தான் இந்த இடம் 5.5 ஏக்கர் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த நேரில் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.